ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்பட இறைவன் அருளால் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. ஏற்கனவே போட்ட பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு பொருந்தக்கூடியதாக இருக்குது. எனக்கு 100% கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியான அமைப்பில் தாங்க இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன பிறகு எனக்கு ஓரளவுக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் போடுறீங்க இல்லையா? ஏன்னா ஒரு பதிவு வந்து ஒருத்தவங்களுக்கு கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறதுனால அவங்களுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு புடிமானம் ஏற்பட்டு மாற்றம் ஏற்பட போகுதுன்னு அர்த்தம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது வந்து துலாம் ராசிக்கு. துலாம் ராசிக்கு இனி என்ன மாதிரியான அமைப்புகள் ஏற்பட போகுது? துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியை ஏற்படுத்தக்கூடியவர்கள் தான் துலாம் ராசி. அவங்களால எந்த பிரச்சனையுமே யாருக்குமே வராதுங்க. கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க, எல்லாத்தையும் யோசித்து சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாக இருப்பவர்கள் தான் துலாம் ராசி. அதே போல் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் என்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே அவங்க வந்து நேர்மறை எண்ணங்களோடையே செயல்படுவாங்க. எல்லாம் கடந்துடலாம், எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் மேலோங்கி இருக்கக்கூடியவர்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலானோருக்கு இருக்குங்க. எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும், எவ்வளோ கஷ்டங்களாக இருந்தாலும், எவ்வளோ வலிகளாக இருந்தாலும் இதுவும் கடந்து போகக்கூடிய இடத்துல தான் நம்ம இருப்போம், சரியாயிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு செயல்படக்கூடியவர்கள் துலாம் ராசி. அதே போல் இயற்கையாகவே ஒரு இடத்துல வந்து பிரச்சனை இருக்குது, ஒரு குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, இல்லை நட்பு வட்டாரத்தில் உறவுகளில் பிரச்சனை அப்படின்னா இவங்க போய் சமாதானம் பண்ணக்கூடிய இடத்துக்கு தான் வருவாங்க. எதாக இருந்தாலும் பேசிக்கலாம், சரி பண்ணிக்கலாங்கிற மாதிரி எல்லா இடத்திலும் ஒரு சமாதான புறாவாக செயல்படக்கூடியவர்கள் துலாம் ராசி. இவங்களை வச்சு தான் மற்றவங்களே செயல்படக்கூடியதாக இவங்களை சுற்றி இருக்கவங்களாம் இவங்களை கேட்டு ஆலோசனை கேட்டு செய்யறவங்களா தான் இருப்பாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு தான் இந்த பதிவு. இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு எவ்வளவு பொருந்துதுன்னு பாருங்கள். ஒரு விஷயம் உங்கள் கூட இருக்கிறவங்க, நீங்களும் எல்லார்கிட்டேயும் போயிட்டு எல்லாமே பேச போகிறது கிடையாது, பேசவும் மாட்டீங்க. உங்களுக்கும் பிடிக்கணும், அவங்களுக்கு நிறைய உதவிகள் பண்ணும் பொழுது அவங்க எல்லாம் உங்களோட வந்து அரவணைச்சு செல்லக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கும் பொழுது உங்ககிட்ட வந்து கேட்பாங்க, நான் என்ன பண்ணணும், எதை செய்யணும் அப்படிங்கிறதுல ஒரு தலைமை பண்பை உங்களிடம் பார்க்கக்கூடியவர்களாக மற்றவர்கள் இருப்பாங்க. இது துலாம் ராசியின் இயற்கையான குணம். எல்லாருக்கும் எல்லாம் செய்யணும், எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு இயல்பாக பழகுவாங்க. அந்த ஒரு குணம் வந்து துலாம் ராசிக்கு நிச்சயமாக ஒரு நல்ல குணம்ங்க. ஏன்னா எல்லாருக்கெல்லாம் அப்படி வரவே வராது. அவங்கவுங்க வாழ்க்கையை சுயநலத்தோடு எதிர்கொண்டு போகக்கூடியவர்கள் தான் பெரும்பாலானோர் இருப்பாங்க.
ஆனால் துலாம் ராசிக்காரர்கள் அப்படி கிடையாது. எல்லாருக்கும் சரியான அமைப்பு ஏற்படணும், அதுவும் நம்ம கூட இருக்கிறாங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுல ஒரு தெளிவான எண்ணங்களோடு இவங்க வந்து எல்லார்கிட்டையும் பழகிறதுல நம்பர் 1 நல்ல குணத்திற்கு சொந்தக்காரர்கள். அதே போல் மற்றவங்க கூட பழகும் பொழுது யதார்த்தமாக செயல்படக்கூடியவர்களாகத்தான் துலாம் ராசி இருப்பாங்க. எதையும் வந்து எடுத்து வச்சோ இல்லை தனிப்பட்ட முறையில் பேசுகிறதோ மறைவாக பேசுகிறதோ ஒளிவு மறைவுலாம் இருக்காது. நியாயமாக என்ன சொல்லணுமோ அதை சொல்கிறது, எதை செய்ய சொல்லணுமோ அதை சொல்கிறதுன்ற போல் உங்களுடைய அங்கீகாரத்தை சரியாக தெளிவாக பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. கரெக்டாக இருப்பீங்க. என் ரேஞ்ச் என்ன, என்னோட சூழ்நிலை என்ன, என்னோட தகுதி என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சும் அதற்கு தகுந்தாற் போல் அந்த எல்லைக்குள்ளேயே மற்றவர்களுக்கு நல்லதை செய்யக்கூடியவர்கள் துலாம் ராசி. அதே போல் தேவையில்லாமல் டென்ஷனை ஏற்றிக்க கூடாதுங்கிறதுல தெளிவோடு இருப்பாங்க. இருந்தாலும் டென்ஷன்லாம் இல்லாமல் இருந்தது இல்லைங்கன்னு சொல்கிறது கரெக்டு தான். தேவையில்லாத டென்ஷன் கிடையாது. ஏதோ ஒரு பிரச்சனை ஆகலாம், உங்களுக்கு சம்மந்தப்பட்டு உங்களுக்கு உரியதாக இருந்தால் மட்டும்தான் அதுக்கு நீங்கள் வருத்தப்படுவீங்க, கவலைப்படுவீங்க. மிச்ச நேரத்தெல்லாம் பார்த்தா எல்லாத்துக்கும் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பெருசாக கவலைப்படவும் மாட்டீங்க, கஷ்டப்படவும் மாட்டீங்க. இதுதான் உங்களுடைய இயல்பான குணங்கள். இப்படிப்பட்ட துலாம் ராசிக்கு இப்போ வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் சூரியன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சூரியனால் உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும், வருமானத்தில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். எப்பயுமே பொருளாதார ரீதியாக பெரிய சிக்கல்கள் துலாம் ராசிக்கு இருக்காது. ஏதோ ஒரு சிலருக்கு தான் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும், பெரும்பாலானோருக்கு இருக்காதுங்க. காரணம் என்னென்னா, உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான். சுக்கிரனாலே பணம் தானே, பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் மற்ற பிரச்சனைகள் தான் பெரும்பாலான துலாம் ராசிக்கு இருக்குங்க. அதனால் இப்போ வருமானங்கள் இன்னும் பலமாக இருக்குது, தொழிலெலாம் சிறப்பாக இருக்குதுங்க. நினைத்த காரியங்கள் நடைபெறக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. இறைவன் அருளால் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படுதுங்க. அதே போல் அரசு சம்மந்தப்பட்ட வேலைகள் ஏதாவது ஆகணும்னா தடைப்பட்டிருக்குது, இப்போ வரைக்கும் நான் அதெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேங்க, முடியாமல் இருக்குன்றவங்களுக்கு இப்போ முடியக்கூடிய காரியங்களாக இருக்கும். இது அரசாங்க உதவி, அரசாங்க சலுகை, அரசாங்க பணிக்கு செல்லக்கூடியதாக இருக்கிறது. இல்லை பணியில் அரசாங்க பணியிலே இருக்கிறவங்க கூட சில நேரங்களில் உங்களுக்கு தேவையில்லாத சங்கடங்களோ ஏதாவது வந்திருந்தா கூட அதெல்லாம் இப்போ நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டத்தில் இருக்குதுங்க. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. துலாத்தை பொறுத்தவரையிலும் உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கோ அப்படியே செல்ல வேண்டியதுதாங்க. உங்களோட குணம்தான், வேற ஒன்றும் வேணாம். உங்களோட இயற்கையாக நீங்கள் நல்லா யோசித்து சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அருமையாக இருக்கும் உங்கள் குணம். எந்த விதத்திலும் மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்காத குணம், மற்றவங்கள பார்த்து பொறாமப்பட போகிறது கிடையாது. எதுவாக இருந்தாலும் அந்த இடத்த அடாப்ட் பண்ணிக்கக்கூடிய தன்மை உடையவர்கள். அதையே நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருங்க. காலத்திற்கும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பில் தாங்க இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா துலாமிற்கு வந்து ஒரு சுப பலன்கள் கிட்டக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது. ஒரு வேலை செய்கிறீங்கன்னா அந்த வேலையில் உங்களுக்கான உரிய நம்பிக்கையும் மரியாதையும் கிடைச்சிரும். முதல்ல கொஞ்சம் ஒரு சோம்பல் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. எதையாவது செய்யணுன்னா கொஞ்சம் இதெல்லாம் செய்யணுமா, நான் செஞ்சு தான் ஆகணுமாங்கிற எண்ணத்தோடு இருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக வரும். தொழில் மீது அதீத நம்பிக்கை, பக்தி, ஆர்வம் இதெல்லாம் உங்களுக்கு அதிகமாக வரும் பொழுது, அந்த சிந்தனையிலே இருக்கும் பொழுது உங்களுக்கு லாபகரமான காலங்களாக இந்த காலங்கள் உங்களுக்கு மாற்றி கொடுக்குதுங்க. அதே போல் உறவுகள் வந்து இப்போ மறுபடியும் உங்களுடன் உறவாடுவதற்கு வரக்கூடிய காலங்களாக இருக்குது. உறவுகள்லாம் ஓரளவுக்கு ஏற்கனவே கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டில் தான் இருப்பாங்க. ஏன்னா உங்கள் உதவியை நாடிக்கிட்டு தானே நிறைய பேர் இன்னைய வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்காங்க. உதவின்னு செய்யறதுல உங்களை போல் ஒரு ஆள் கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருப்பீங்க. இதில் நிறைய சிக்கல்களையும் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க, நிறைய அவப்பெயர்லாம் சம்பாரித்து வச்சுருப்பீங்க. இருந்தாலும் ஏதோ ஒரு சில இடங்களில் நீங்கள் செய்த உதவி உங்களுக்கே அது புண்ணியமாக வரக்கூடிய காலம்னு பார்த்தீங்கன்னா இந்த காலந்தாங்க. எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படும். உதவி யாருக்கெல்லாம் செஞ்சுருக்கீங்களோ அவங்களாம் உங்க கூட பழகக்கூடிய காலமும் இந்த காலம்தான். இறைவன் அருளால் அதுவும் நடைபெறுது. குழந்தைகள் படிப்பு, கல்வி அறிவில் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. திட்டமிடலாம் கரெக்டாக இருக்கும். இப்போ துலாம் ராசி குழந்தைகளை பொறுத்த வரையிலும் முறையாக படிக்கணும், தெளிவாக இருக்கணுன்ற முடிவோடு இருப்பீங்க. எதை செய்தால் சரியான பலன் கிடைக்குங்கிற தெளிவு இருக்கும் இப்போ உங்களுக்கு. இதெல்லாம் வந்து திட்டமிட, இதுக்கு முன்னாடி எது கிடைச்சாலும் படிக்கலாம், செய்யலாம், போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருந்த உங்களுக்கு இப்போ கரெக்டாக உங்களுக்கானதை சூஸ் பண்ண வேண்டிய காலம் வந்துருச்சு. அதை கரெக்டாக சூஸும் பண்ணுவீங்க. இதுதான் உங்களுக்கு அமைப்பு, இதை செய்தால் போதும், இதுவே நமக்கு சரியான அமைப்புன்ற எண்ணத்தோடு இனி பழகக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, படிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அந்த அமைப்போடு செல்லும் பொழுது உங்களுக்கான பலன் முழுமையாக கிடைச்சிருங்க. கல்வியில் சிறந்து விளங்கக்கூடியவர்களாக மாறிடுவீங்க. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, அதை போல் எண்ணங்கள் இத்தனை நாளாக நீங்கள் வந்து பிளான் போட்டுட்ருப்பீங்க. இல்லை வீட்டையே பெருசாக ஆல்ட்ரேஷன் பண்ணணுன்ற எண்ணங்கள்லாம் இருந்துக்கிட்டு இருந்திருக்கும் இல்லைங்களா? அதெல்லாம் இப்போ நிறைவேறுவதற்கான காலகட்டம் சரியாக இருக்குது. இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா அத்தனையும் உங்களுக்கு பலன் பலமாக இருக்கக்கூடிய காலந்தாங்க. தொட்டது துலங்கும், செய்யறது எல்லாம் வெற்றி தான் அப்படிங்கிற போல் இந்த காலத்தில் உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படும். வீடே இல்லைங்க, நான் வாடகை வீட்டிலேயே அத்தனை நாள் இருந்துட்டேன், எனக்குன்னு ஒரு வீடு வேணும்னு ரொம்ப நாள் கனவாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ சொந்த வீடு அமையக்கூடிய சூழ்நிலை அதிகமாக இருக்குதுங்க. என்ன ஒன்று, தெளிவோடும் நிதானத்தோடும் எதையும் செய்யணும். அது எந்த காரியமாக இருந்தாலும் சரிங்க, தெளிவாக பார்க்கணும். இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வருமா, சரியான அமைப்பான்னு சொல்லிட்டு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கான காலமாக இந்த காலம் இருக்குது. இடம் வாங்குறதா இருந்தாலும் வீடு கட்டுறதா இருந்தாலும் நல்ல ஒரு புதன்கிழமையில செய்யுங்க, இல்லைன்னா வெள்ளிக்கிழமையில ஆரம்பிங்க, உங்களுக்கு பலன் முழுமையாக கிடைக்குங்க. ஏன்னா புதன் பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அதே போல் சுக்கிர பகவான் உங்களுக்கு உங்கள் ராசிநாதன்றதுனால நீங்கள் வெள்ளிக்கிழமை எந்த வேலை எடுத்தாலும் அந்த வேலை சக்ஸஸ் தாங்க.
ஒரு ஆரம்பிக்கிறத மட்டும் அந்த நாளில் ஆரம்பிச்சுக்கோங்க. அப்புறம் நீங்கள் பொறுமையாக எந்த நாளில் வேணாலையும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா எல்லாமே சரியான அமைப்பில் ஏற்பட்டுரும். அதே போல் தொழில் தொடங்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக தொடங்கினா உங்களுக்கு சக்ஸஸ் தான், வெற்றி இருக்குது, இல்லைன்னா கிடையாது. ஆனால் படிப்படியான வெற்றிகளாகத்தான் இருக்குது. நான் வந்து ஏற்கனவே எல்லாமே கற்றுக்கிட்டு வந்துட்டேங்க. இந்த பணத்தை போட்ட உடனே நான் லாபத்தை பார்த்துருவேன்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் காலதாமதம் தாங்க ஆகுது. உடனடியான லாபங்கள் கிடையாது. குறைந்தபட்சம் 2.5 ஆண்டு காலங்கள் உங்களுக்கு டைம் எடுத்துக்க தான் செய்யும். அதுக்குள்ளே நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் அதுக்குள்ளே போடுற மாதிரி தான் இருக்கும். அதிலிருந்து உடனடியாக லாபம் பெறக்கூடிய காலம் இல்லை. ஆனால் உங்களுக்கான உரிய லாபம் கிடைக்கும். நாட்கள் ஆனாலும் சரியான வழியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆனால் பொறுமை நிதானம் ரொம்ப முக்கியம். அப்படி இருக்கிறவங்க மட்டும் சொந்த தொழில் செய்யறதுக்கு தகுதியானவர்களாக துலாம் ராசிக்காரர்கள் இருந்துகிட்டு இருக்கீங்க. முதலாளியாக செயல்படக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு சொல்ல வேணாம், தட்டி கொடுத்து தான் இன்னைய வரைக்கும் வேலை வாங்கிட்டு இருப்பீங்க. தொழிலாளர்கள் மீது பக்தியாக இருப்பீங்க. எல்லா இடத்துலையும் அவங்களுக்கும் நிறைய நன்மைகள் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இருந்தாலும் சில நேரங்களில் டக்குன்னு கோபம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இப்போ செவ்வாய் பகவான் கொஞ்சம் உஷ்ணத்தில் இருக்கிறதுனால அந்த மாதிரியான அமைப்பில் இருக்குது. நீங்கள் எடுத்த உடனே கோவப்படாமல் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுங்க. வேலை வாங்குவதில் நீங்கள் எவ்வளோ புத்திசாலியோ அதே வேலையை இப்பையும் வாங்கணும்னா கொஞ்சம் அமைதியாக இருக்கணுங்க. ஏன்னா தேவையில்லாத சில விஷயங்கள் நடக்கும். அது சாதாரண விஷயமா இருந்தாலும் அந்த டைம் உங்களுக்கு கோபம் வரக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. வேலையை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கணும். வேலை மீது சிந்தனை இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுதும் கொஞ்சம் கவனமாக பார்த்து போங்க. தப்பு இல்லை, வண்டி வாகனம் வாங்குறதா இருந்தாலும் வாங்கலாம். இருந்தாலும் அதில் செல்லும் பொழுது மட்டும் கொஞ்சம் நிதானத்தோடு போங்க. குலதெய்வத்தை வணங்கிட்டு போங்க. உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. அதே போல் உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான் இது. நீங்கள் அதை சரியாக அமைச்சிக்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள் பண்ணணுங்கிறதுல தெளிவு இருக்கணும். இப்போ பிளான் ஏதாவது இருந்தால் யோசிங்க. உங்கள் பிளான்லாம் நடக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கிறீங்க. அதே போல் துலாம் ராசி பெண்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழகாக இருக்கணும், நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும், நீட்டாக இருக்கணுன்ற மாதிரியான எண்ணங்கள் இப்போ உங்களுக்கு ஏற்பாடுங்க. அதே போல் அலங்காரம் பண்ணிக்கிறதெல்லாம் அதிகமான ஒரு நாட்டம் வரும். நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும், அழகாக இருக்கணும், எல்லார் முன்னாடியும் ஓரளவுக்கு மரியாதையாக கெத்தாக நிற்கணுன்ற எண்ணங்கள் பெண் ராசிக்காரர்களுக்கு, அதாவது துலாம் ராசி பெண்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அதே போல் சமையல் செய்யும் பொழுது கூட டிஃப்ரெண்ட்டாக பண்ணணுன்ற எண்ணம்லாம் வரும். அந்த மனசு அந்த மாதிரியான சில விஷயங்களுக்கு ஆசைப்படக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. தப்பு கிடையாது, பார்த்துக்கோங்க. சரியான அமைப்பு ஏற்படுதான்னு பாருங்கள். சில நேரங்களில் கொஞ்சம் திறமையாக இருக்கிறவங்களுக்கு வந்து சில சிக்கல்கள்லாம் வரதான் செய்யும். நீங்கள் அழகாக ட்ரெஸ் பண்ணாலும் பொறாமப்படுறவங்க பொறாமப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. சில நேரங்களில் அதுவே வேறு விதமாக உங்களை வந்து சித்தரிக்கவும் செய்வாங்க. பார்த்துக்கோங்க, நீங்கள் இயல்பாக இருங்க, தப்பு கிடையாது. அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய காலந்தாங்க.
அது யாராக இருந்தாலும் சரி, வயதிற்கு ஏற்றாற் போல துலாம் ராசிக்கு அவங்க அவங்களுக்கு உரிய மரியாதை மதிப்பும் கூடும். அவங்களோட செயல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அழுத்த திருத்தமாக தெளிவாக இருக்கக்கூடியதாக மாறக்கூடிய காலம் இது. எந்த வேலை செஞ்சாலும் தெளிவாக இருக்கும். நீங்கள் தான் செஞ்சீங்கன்னு மற்றவங்க உறுதியாக கண்டுபிடிப்பாங்க. அதே போல் உங்கள் வேலையில் நீங்கள் தான் செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டாலே போதும். அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா அதெல்லாம் கரெக்டாக இருக்குங்க, நீட்டாக இருக்குங்க, நம்ம எதுவுமே அதில் தலையிடவே வேணாங்க. அந்த வேலையை அவங்ககிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அவங்க முழுசாக முடிச்சிருவாங்க, நல்லபடியாக முடிப்பாங்க அப்படிங்கிற திறமையோடு திறமைசாலியாக நீங்கள் அங்கே ஜொலிப்பீங்க. இதெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு மனசில் போட்டி பொறாமைப்பட்டவங்க முன்னாடி திருப்தியாக வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. ஏன்னா ஒரு பாராட்டு, ஒரு சந்தோஷம் இதெல்லாம் எப்படி கிடைக்குன்னு பார்த்தா இயற்கையாக ஏதாவது கிடைச்சாதான் உண்டு. இதெல்லாம் காசு கொடுத்து வாங்க போகிறதும் கிடையாது, வாங்கவும் முடியாது. ஒரு பாராட்டு தெரிவிக்கிறாங்கன்னா இயற்கையாக எந்த விதத்திலும் நம்மளால் இல்லாமல் இயற்கையில் அவங்க மனசோடு நம்மளை பாராட்டும் பொழுது அது ஒரு சந்தோஷம் தானே, நிம்மதி நிறைவான ஒரு அமைதி கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரியான அமைப்பு தாங்க இப்போ உங்களுக்கு ஒன்றுமே இல்லைங்க, எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கீங்க. அதே போல் இடம் வாங்குறதுக்கும் வாங்கலாம், வீடு கட்டுறதுக்கும் கட்டலான்னாச்சு. தங்க நகைகள் அதை வாங்குறதுக்கான ஆர்வங்கள் இப்போ ஏற்படுங்க. உங்களுக்கு இப்போ ஆசை கொஞ்சம் வரா மாதிரியான அமைப்பில் இருக்குது. நீங்கள் ஏதாவது வாங்கலாம், இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், அதே போல் நகை வாங்கலாம், துணி ஆபரணங்கள் வாங்கலாம். ஏதோ ஒரு ஆசை உங்கள் வந்து மனசில் வந்து உத்வேகம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் இயல்பாக நடக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காலகட்டம், சுப செலவுகளும் நடக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது துலாத்துக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சுப செலவுலாம் இயற்கையாக நடக்கும். அது உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லை வேறு யாருக்காவது போய் செய்யக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும். ஒரு திருமணம் போகிறவங்க அடிக்கடிக்கு பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு, கோவில்களுக்கு நிறைய பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இப்போ அதிகமாக இருக்குதுங்க. அதே போல் கேது பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. கேதுவால் உங்களுக்கு மனசுக்குள்ளே இருந்து வந்த சங்கடங்கள்லாம் நீங்கிடும். மனசுக்குள்ளே வைராகியமும் தைரியமும் அதிகமாக கிடைக்கும். முதல்ல யாரை பார்த்தாலும் ஒரு பயமும் ஒரு அச்சமும் இருந்துச்சு, நம்ம தோத்துருவோமோன்ற எண்ணம் இருந்துச்சு. இப்போ அப்படியெல்லாம் இருக்காது. எதுவாக இருந்தாலும் என்னோடது, நான் பார்த்துக்குவேன் அப்படிங்கிற உறுதியோடு செயல்படக்கூடியவர்களாக கேது பகவான் உங்கள் மனதை வந்து பலப்படுத்துகிறார். அதே போல் அரசாங்க பணிக்கு செல்லணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களா இருந்தால் இப்போ கரெக்டாக எக்ஸாம் எழுதுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். முழுமையான உங்களோட முயற்சியை ஃபுல்லாக போட்டாகணும். உங்களோட முயற்சி எல்லாமே எப்படி இருக்கணும்னா தெளிவாக இருக்கணும். நீங்கள் அதை தாண்டி வெளியே வரக்கூடாது. அப்படின்னா அரசு பணிக்கு நீங்கள் வந்து தயாராக இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தீங்கன்னாக்கா வெற்றி உங்களுக்கு தாங்க. ஏன்னா காலத்துக்கும் நீங்கள் எத்தனையோ இடங்களில் எவ்வளோ நல்லது செஞ்சுட்டு கடைசியில் கெட்ட பேர் வாங்கிட்டு வந்த காலம்லாம் இருக்குது. நிறைய நடக்கக்கூடாத சம்பவங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்துருச்சு. அதையும் கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க இல்லைங்களா? சிலர் கடந்துகிட்டே இருப்பாங்க. எல்லாத்தையும் பார்த்தாச்சு அப்படிங்கிற எண்ணத்துக்கு இது நாள் வரைக்கும் வந்திருப்பீங்க. ஒரு சிலவங்க அதுலேயும் கடந்து வந்துக்கிட்டே இருக்கீங்க. கூடிய விரைவில் உங்களுக்கான பலன் நல்ல பலனாக இருக்குங்க. இறைவன் எப்பொழுதும் யாரையும் கைவிட மாட்டார். அதுவும் இந்த நல்ல எண்ணங்களும் நல்ல குணங்களும் உடையவர்களை இறைவன் எப்பொழுதும் கைவிட்டதே கிடையாதுங்க. காலம் கொஞ்சம் சோதிக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அதுதாங்க சாதனையாக நாளைக்கு மாறும். அதனால் அந்த ஒரு நல்ல திருப்திகரமான எண்ணங்களோடு செயல்படக்கூடிய உங்களுக்கு மனமாற வந்து இறைவனோட அனுகிரகம் இருக்குதுங்க. அவரோட மனதார உங்களை வந்து எப்பயும் எப்பயும் உங்களை நினச்சிக்கிட்டே இருப்பார். நல்லது செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் சரிங்க, நல்லது செய்கிறவங்கள இறைவன் என்றைக்குமே கைவிட்டது கிடையாது. கொஞ்சம் சோதிக்கிற மாதிரி இருக்கும், பரவாயில்ல, அதையும் நம்ம கடந்து வந்துருவோன்ற நம்பிக்கையோடு இருக்கிறவங்க தான் நீங்கள். அதனால் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பு மிக்க காலமாக தாங்க இருக்குது. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.